Thaiveedu, May 2024. சமனற்ற நீதி: அமெரிக்க நீதித்துறை பற்றிய காட்டமான எதிர்ப்பு குரல். எழுதியவர் எஸ்.கே. விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். இலங்கையின் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடந்து முடிந்த பின்னரான அடுத்த 6 மாதங்களுக்கு மேலாக இலங்கையின் ஆங்கில பத்திரிகைகளில் திரும்ப திரும்ப அதோடு சம்பந்தப்பட்ட விடயங்களே பிரதான இடத்தை பெற்றிருந்தன. அந்த காலத்தில் வெளிவந்திருந்த சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் ஒரு சிறிய செய்தியாக ராஜ் ராஜரட்னம் அவர்களது கைது பற்றிய செய்தி ஒன்று வந்திருந்தது ஞாபகம். அப்போது அவர் பற்றி நான் அறிந்திருந்ததெல்லாம் அவர் ஒரு பெரிய பணக்காரர், சுனாமி அழிவுகள் தொடர்பான நிவாரண வேலைகளுக்கு நிதியுதவி செய்தவர் என்பவை மட்டுமே. அதனால் அந்த செய்தி என் கண்ணில் பட்டு வாசிக்கும் அளவுக்கு முக்கியமானதாக இருந்திருக்க கூடும். ஆயினும் அது எனக்கு அவ்வளவு முக்கியமான எந்த தகவலையும் தரவில்லை. பொதுவாக பெரும் பணக்காரராக வருபவர்களுக்கும் நியாயமற்ற முறையில் நடக்கும் வணிக நடைமுறைக்கும் எப்போதும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும் என்ற பொதுவான நம்பிக்கை என்னிடம் இருந்தது. அந்த செய்தியை வாசித்த போதுதான் அமெரிக்காவின் முக்கியமான ஒரு பெருந்தொழிலதிபரான அவர் சட்டவிரோதமான வகையில் செயற்பட்டமை, குறிப்பாக பங்குச் சந்தையின் உள்ளக தகவல்களை ரகசியமாக பெற்று அதற்கேற்ப பங்குகளை வாங்குவதன் மூலம் சந்தையில் பாரிய லாபங்களை பெற்றமை, அதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டு நியூயார்க் மாநில நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை என்றும் அந்த செய்தி தெரிவித்தது. அதற்கு மேலாக வேறு தகவல்கள் ஏதும் இருக்கவில்லை. அதன் பின் அவருக்கு என்ன நடந்தது என்பது பற்றி அறியும் ஆவலும் எனக்கு இருக்கவில்லை. அவர் ஒரு சமூக சேவையாளர். இலங்கையில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனிநபராக பெரும் உதவி செய்தவர் என்று ஏற்கனவே அறிந்திருந்தேன். அது சார்ந்த ஆர்வமே இந்த செய்தியை கூட நான் வாசித்து பார்க்கவும் காரணமாக இருந்தது. மற்றபடி எனக்கு அதில் வேறு எந்த ஆர்வமும் இருக்கவில்லை. அவரது வழக்குக்கு என்ன நடந்தது என்பதும் எனக்கு வெறும் தகவலாகவே தெரிந்திருந்தது. கனடாவுக்கு புலம்பெயர்ந்த பின்னும் கூட அந்த விடயம் பற்றி யாரிடமும் உரையாடவோ வாசிக்கவோ எனக்கு எந்த சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன் அவர் எழுதிய ஆங்கில நூலான Uneven Justice: The Plot to Sink Galleon என்ற நூலை கவிஞர் சேரனது இல்லத்தில் தற்செயலாக கண்டு அதன் முதற்சில அத்தியாயங்களை வாசித்திருந்தேன். ராஜ் ராஜரட்னம் சிறையிலிருந்து விடுதலையான பின்னர் தனக்கு நடந்த நீதியற்ற விசாரணை பற்றியும் தனக்கு வழங்கப்பட்ட தண்டனை பற்றியும் சிறையில் இருந்த காலத்திலேயே ஆங்கிலத்தில் எழுதத் தொடங்கிய இந்த விரிவான தன் வரலாற்று நூலை 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிட்டு வைத்திருந்தார். அமெரிக்க நீதித்துறையிலும் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளிலும் நிலவும் அதிகாரத்துவம் நிறைந்த போக்கின் காரணமாக தனக்கு நடந்த அநியாயமான சிறை தண்டனை பற்றி அவரது இந்த நூல் விவரிக்கின்றது.
அமெரிக்க பங்குச் சந்தை பற்றியும் அது தொடர்பாக அன்றைய அமெரிக்காவில் அமுலில் இருந்த சட்டங்கள், அவை இயங்கி வரும் முறைமை என்பவை பற்றிய நீதிமன்றங்களின் அன்றைய புரிதல்களின் போதாமை, நீதிமன்றங்களுக்கும் நீதித்துறையைச் சேர்ந்த அரசு சார்பு வழக்கறிஞர்களுக்கும் இவ்விடய பரப்பை கையாள்வது தொடர்பாக கொண்டிருந்த மட்டுமீறிய அதிகாரங்கள், அன்றைய ஊடகங்கள் இந்த விடயத்தை பணமீட்டக்கூடிய ஒரு பரபரப்பு செய்தியாக பார்த்தனவே அன்றி உண்மையாக நடந்தது என்ன என்ற விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வு அற்று செயற்பட்டமை போன்ற பல்வேறு காரணங்களின் பின்னணியில் தான் ஒரு குற்றவாளியாக பிரகடனப்படுத்தப்பட்டதாக அவர் அதில் எழுதியிருந்தார். தமது வழக்கில் நடந்த விடயங்கள் ஒவ்வொன்றையும் விலாவாரியாக விளக்கி எப்படி தாம் ஒரு குற்றவாளியாக்கப்பட்டு சிறைக்குள் தள்ளப்பட்டேன் என்பதை விளக்கும் ஒரு விரிவான வரலாற்று ஆவணம் என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு நூலாக இது இருக்கும் என்று நான் அதை வாசித்த அளவில் நினைத்திருந்தேன். தற்செயலாக வாசிக்க கிடைத்த இந்த நூலின் ஆங்கில பிரதியின் முன்னுரை மற்றும் சில அத்தியாயங்களை மட்டும் படித்திருந்த எனக்கு இந்நூல் எழுநா மின்னி தமிழில் தொடராக வரத் தொடங்கிய போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதை கண்டதும் அது தொடர்பாக எனது முகநூலில் ஒரு குறிப்பை எழுதினேன். அக்குறிப்பில் அவர் தான் ஒரு குற்றவாளியே அல்லவென்றும் வழக்கு தொடரர்கள் மீது தனது தனிப்பட்ட நலன்களுக்காக எல்லா விதமான வழமையான கைது நடவடிக்கைகளையும் மீறி தன்னை ஒரு கிரிமினல் போல கைது செய்தமை பற்றியும் உண்மையில் தனக்கு என்ன நடந்தது என்பதை விவரித்தும் எழுதப்பட்ட இச்சுய வரலாற்று நூல் உண்மையில் தமிழில் வர வேண்டும் என்று நான் விரும்பியிருந்தேன். அமெரிக்காவின் சட்டத்துறையில் இருக்கும் பலவீனமான பக்கங்களை சுட்டிக்காட்டும் அதே வேளை ஒரு தனி மனிதனாக தனக்கேற்பட்ட நிலைமையை அவர் முன்வைத்து அதற்கு எதிரான குரலை தனிநபராக நின்று இந்த நூல் மூலம் எழுப்பியிருந்தார். நூல் வெளிவந்த பின்னான காலத்தில் அவர் தொடர்ச்சியாக பல ஊடகங்களில் தனக்கு நடந்த தவறான கைதும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு வழங்கப்பட்ட சிறை தண்டனை பற்றியும் விரிவாக பேசியுள்ளார். அந்த நூல் இப்போது மொழியாக்கம் செய்யப்பட்டு எழுநா இதழில் தொடர்ச்சியாக வெளிவரத் தொடங்கியுள்ளது. இந்த மொழிபெயர்ப்பை ஓய்வு நிலை பேராயர் பேரருட்கலாநிதி எஸ். ஜெபநேசன் அவர்களும் கவிஞரும் மொழிபெயர்ப்பாளருமான சோ. ப. அவர்களும் இணைந்து செய்துள்ளனர். இந்த நூல் தமிழில் அவசியம் வெளிவர வேண்டிய முக்கிய நூல்களில் ஒன்றாக நான் நினைத்திருந்தேன். அது இப்போது தமிழில் வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது என்று எழுதியிருந்தேன். ராஜு ராஜரட்னம் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்காவின் பிரபல தொழிலதிபர். அவரது நிறுவனமான கலியன் நிறுவனம் அமெரிக்காவின் மிக புகழ் பெற்றதும் வெற்றிகரமான வளர்ந்து வந்ததுமான ஒரு பங்குச்சந்தை முதலீட்டு நிறுவனம். அவரது நிறுவனம் அமெரிக்க நீதிமன்றத்தால் அமெரிக்காவின் பங்குச்சந்தை வியாபாரம் தொடர்பாக அமுலில் இருந்த சட்டத்துக்கு முரணான வழியில் உள்ளக தகவல் மூலமான பங்குச்சந்தை வியாபாரத்தில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டின் பேரில் 2009ஆம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பாக அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் குற்றவாளியாக காணப்பட்டு 11 ஆண்டுகள் சிறை விதிக்கப்பட்ட போதும் அது பின்னர் 7.5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்.
அன்றைய நாட்களில் அமெரிக்காவின் ஊடகங்களின் பிரதான கவனத்தை பெற்றிருந்த மிக முக்கியமான வழக்குகளில் ஒன்றாக அவர் மீது தொடுக்கப்பட்டிருந்த இந்த வழக்கை கூறலாம். இது சாதாரண வழக்குகளைப் போலல்லாது அரச தரப்பினதும் அரச தரப்பு பிரதான வழக்கறிஞரினதும் எதிர்கால நலனின் அடிப்படையில் கையாளப்பட்ட ஒரு வழக்கு. இந்த வழக்கு உலகளாவிய ரீதியிலும் பலத்த கவன ஈர்ப்பை பெற்றிருந்தது. ஆனால் அந்த நூல் எழுநாவில் தொடராக வெளிவர முன்பாகவே கடந்த ஜனவரி 2024 யாழ் நகரில் வெளியிடப்பட்டு விட்டது என்பதை நான் அறிந்திருக்கவில்லை. இலங்கையில் தமிழில் வெளிவரும் நூல்கள் பற்றிய தகவல்களை மிகவும் ஆர்வத்துடன் கவனித்து வருபவன் என்ற போதிலும் அது எனது கவனத்திலிருந்து எப்படியோ தப்பிவிட்டது. முகநூலில் அதை நான் எழுதிய குறிப்பு அந்த நூலின் சில அத்தியாயங்களை மட்டும் வாசித்த அடிப்படையில் அமைந்தது மட்டுமன்றி அது தொடர்பாக அப்போது வெளிவந்த ஆங்கில கட்டுரைகள் எனது கவனத்துக்குரிய சில விமர்சகர்கள் எழுதியவை மூலமும் அறிந்திருந்த தகவல்களின் அடிப்படையில் செய்யப்பட்ட பதிவு. ஆயினும் எனது முகநூல் குறிப்புக்கு வந்த சில எதிர்வினைகள் அவர் அவ்வப்போது சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டிருந்த உள்ளக தகவல்களையும் அறியும் சட்டவிரோத நடவடிக்கையின் அடிப்படையில் தனது வியாபாரத்தை செய்து வந்தார் என்றும் குற்றச்சாட்டு உண்மையானதே என்றும் விவாதிப்பவையாக அமைந்திருந்தன. இந்த விவாதத்தை ஆங்கிலத்தில் அந்நூலின் முதற் சில அத்தியாயங்களை வாசித்தவன் என்ற முறையில் என்னால் முழுமையாக ஒப்புக்கொள்ள முடியவில்லை என்பதாலும் இந்நூல் தமிழில் ஏற்கனவே வெளிவந்து விட்டது என்பதை பின்னர் அறிந்து கொண்டதாலும் உடனடியாக அந்த நூலை வாங்கி படித்தேன். அமெரிக்காவில் அவர் கைது செய்யப்பட்ட விதம், அவரை குற்றவாளியாக எப்பாடுபட்டாவது நிரூபிக்கும் நோக்குடன் வழக்கு நடத்தப்பட்ட விதம் என்பவை பற்றிய விரிவான தகவல்களை இந்நூல் வெளிப்படுத்தியது. அதன் பின்னைய நான் ஆங்கிலத்தில் வாசிக்காத பக்கங்களில் விரிவாக சொல்லப்பட்டிருந்ததை வாசித்த போது நான் முன்னரே குறிப்பிட்ட விடயங்கள் உண்மைதான் என்பதை அவை உறுதிப்படுத்தின. ராஜ் ராஜரட்னம் கைது செய்யப்பட்ட காலத்தில் பங்குச்சந்தை தொடர்பாக அங்கு வழக்கில் இருந்த சட்டமானது பங்குச்சந்தையில் இருந்து உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படும் தகவல்களை அடிப்படையாக வைத்தே பங்குகளை வாங்குதலும் விற்றலும் நடத்தப்பட வேண்டுமென்றும் அதற்கு முன்பாக கிடைக்கும் உள்ளக தகவல்களை இடைத்தரகர்களிடமிருந்து ரகசியமாக பெரும்பாலும் விசேட கமிஷன் கொடுத்து பெறுவதும் அவற்றின் அடிப்படையில் பங்குகளில் முதலீடு செய்வதும் தண்டனைக்குரிய குற்றம் என்றும் இருந்தது. ராஜ் ராஜரட்னம் இவ்வாறு உள்ளக தகவல்களை பெற்று தனது நிறுவனமான கலியன் நிறுவனத்தின் மூலமாக பங்குகளை கொள்வனவு செய்தார் என்பதே அவர் மீதான குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டது. அதாவது அன்று அமுலில் இருந்த சட்டத்துக்கு இப்போது அது நடைமுறையில் இல்லை. முரணான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டார் என்பதற்காக அவர் கைது செய்யப்பட்ட விதம் நடப்பில் இருக்கும் ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிரான மனநிலையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்காகவென்றே திட்டமிட்டு ஒரு பயங்கர கொள்ளை கோஷ்டியின் தலைவரை கைது செய்வது போல தமிழ் சினிமா பாணியில் அவரை கைது செய்தமை ஊடகங்களுக்கு அவர் பற்றி, குறிப்பாக அவரது அலுவலகத்தில் உள்ள ஆவணங்களை கூட பார்வைக்குட்படுத்தவோ அவரது ஊழியர்களிடம் எந்த விசாரணைகளையும் மேற்கொள்ளவோ செய்யாமல் தனக்கு வசதியான வகையில் குற்றங்களை சோடித்து மோசமான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும் வகையில் பெரும் மோசடிக்காரர் என்ற வகையிலான பேட்டிகளையும் ஊடக சந்திப்புகளையும் வழக்கு தொடர்னர் செய்திருந்தமை என்று எல்லாமே ஒரு திகில் திரைப்பட காட்சிகள் போல் விரிவாக இந்த நூலில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர் மீது சுமத்தப்பட்ட பாரிய குற்றங்களவையும் முழுமையான விசாரணைகளின் மூலம் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இல்லாமல் அவரை குற்றவாளியாக்கும் நோக்குடன் சோடிக்கப்பட்டவை என்பதை தெளிவாக நூல் முன்வைக்கிறது. எனக்கு தெரிந்தளவில் அமெரிக்கா தவிர்ந்த வேறெங்கும் இது போன்ற குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை அவர் குற்றவாளிதான் என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் வரை அரசு தரப்பு வழக்கு தொடர்னர் அவர் ஒரு குற்றவாளிதான் என்று பகிரங்கமாக அறிவிப்பதையோ அவரை குற்றவாளிதான் என்று ஊடகங்களில் அறிவிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதையோ செய்ய முடியாது. ஆனால் அன்றைய அமெரிக்க தென் மாவட்ட நீதிமன்ற பிரதான வழக்கு தொடர்னர் பரீத் பராராவிடம் அளவுக்கு அதிகமான அதிகாரங்கள் நிரம்பியிருந்ததாக கூறும் ராஜ் ராஜரட்னம் அதற்கு உதாரணமாக தான் கைது செய்யப்பட்ட பின்னான ஆரம்ப கட்ட விசாரணைகளை பங்கு மற்றும் பரிவர்த்தனை ஆணைய அதிகாரிகள் தன்னுடன் நடத்தி கொண்டிருந்த வேளையில் பிரீத் பராரா தனது அலுவலகத்தில் இவ்வழக்கு தொடர்பாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருந்தார் என்று பதிவு செய்கிறார். அந்த ஊடக சந்திப்பு தொடர்பாக அவர் தனது நூலில் இவ்வாறு எழுதுகிறார். ஊடக சந்திப்பில் அரசு தலைமை வழக்குரைஞர் பராரா பல விடயங்களை வெளியிட்டார். பராராவின் கற்பனையால் வரையப்பட்ட உட்தகவல் வணிக வலையமைப்பு வரைபடங்களில் இருக்கும் தலைமைச் சதிகாரன் பாத்திரத்தை அவர் எனக்கு வழங்கியிருந்தார். அந்த வரைபடங்களில் என்னோடு கோர்த்து விடப்பட்டவர்களில் ஒரு சிலரை மட்டுமே எனக்கு தெரியும். இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்றால், உட்தகவல் வணிகத்தின் மூலமாக பங்குச் சந்தையில் நான் நடத்தியிருப்பதாக சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்த குறிப்பிட்ட வணிகங்களில் மொத்தமாக $30 மில்லியன் நட்டத்தை என்னுடைய கலியன் நிறுவனம் சந்தித்திருக்கிறது என்ற உண்மையை பராரா மிகவும் தந்திரமாக அந்த ஊடக சந்திப்பில் மறைத்து விட்டார். அந்த உண்மையை சொல்லியிருந்தால் ஊடகவியலாளர்களிடம் அது சந்தேகங்களை கிளப்பிவிடும் என்பதால் பராராவும் அரசு தரப்பினரும் மிக கவனமாக தங்களது புனைகதைகளை எழுதினார்கள். அது மட்டுமல்லாமல் வழக்கு விசாரணைகள் நடந்த போது பல பொய்யான இட்டுக்கட்டுகளையும் சேர்த்து தம்மை எப்படியாவது இந்த வழக்கில் குற்றவாளியாக காட்டிவிடும் முனைப்புடன் அரசு தரப்பு வழக்கறிஞர் தொடர்ந்து செயற்பட்டு வந்தமை பற்றி பல முக்கிய தகவல்களை இந்நூல் வெளியிடுகிறது. அவற்றில் சுவாரஸ்யமான ஒன்றுதான் தனது பிணை கோரிக்கைக்காக அரசு தரப்பு வழக்கறிஞரால் முன்வைக்கப்பட்ட வாதம். அதாவது அவரது சகோதரிகளில் ஒருவர் தென்னாப்பிரிக்காவில் வசிக்கிறார் என்றும் அவரை பிணையில் விடுவித்தால் அவர் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று தலைமறைவாகி விடுவார் என்ற காரணத்தால் வழக்கு முடியும் வரை தடுப்பு காவலில் அவரை வைத்திருக்க வேண்டும் என்று அரசு தரப்பு கோரிய விடயம் ஆகும். தென்னாப்பிரிக்காவில் வசிக்கும் ஒருவரை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்றின் கோரிக்கைக்காக அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பும் எத்தகைய ஒரு கடப்பாடு ஒப்பந்தத்தையும் தென்னாப்பிரிக்க அரசு கொண்டிருக்காத காரணத்தினால் அவரது சகோதரிகளில் இருவரில் ஒருவர் தென்னாப்பிரிக்காவில் வசிப்பதான கதையை அரசு தரப்பு வழக்கறிஞர் புனைந்து குறிப்பிட்டிருந்தார்.
ஆனால் உண்மையில் அவரது சகோதரிகள் யாருமே தென்னாப்பிரிக்காவில் வசிக்கவில்லை என்பதால் நீதிமன்றம் வழமைக்கு மாறான அதிக பிணை தொகையுடனான தனிநபர் பிணையை விதித்து அவரை விடுவிக்க ஒப்புக்கொண்டது. இப்படியான வழக்கில் தன்னை குறிவைத்து அரசு தரப்பு நடந்து கொண்டமைக்கான வலுவான காரணமாக இருந்திருக்கக்கூடிய இன்னொரு விடயத்தை ராஜ் ராஜரட்னம் தனது நூலில் குறிப்பிடுகிறார். அரசு தரப்பு என்னை குறிவைத்ததற்கு வேறொரு வலுவான காரணமும் உள்ளது. அக்டோபர் 2009 அமெரிக்காவில் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் பொருளாதார கட்டமைப்பு அதல பாதாளத்தில் சரிந்து கிடந்தது. அமெரிக்காவின் வங்கிகளும் பெருநிறுவனங்களும் திவாலாகின. இதனால் அமெரிக்காவில் பல லட்சம் மக்கள் தமது வாழ்நாள் சேமிப்புகளை இழந்து நடுத்தெருவுக்கு வந்தார்கள். நாடு முழுவதும் கொந்தளிப்பும் கொதிப்பும் பரவியிருந்தன. முழு அமெரிக்காவுமே வால் ஸ்ட்ரீட்டுக்கு எதிராகவிருந்தது. ஆனால் பெரு வங்கிகள் மீது அரசாங்கத்தால் குற்றம் சுமத்த முடியவில்லை. பெரும் வங்கிகளில் கை வைத்தால் நாட்டின் பொருளாதார கட்டமைப்பு முற்றுமுழுதாக நொறுங்கிவிடும். பெரும் வங்கிகளின் இயக்குநர்கள் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்றெல்லாம் அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் பொதுமக்களும் ஊடகவியலாளர்களும் உணர்ச்சிகரமான எதிர்வினைகளில் இறங்கினார்கள். மக்களையும் ஊடகங்களையும் திருப்தி செய்வதற்காக யாராவது ஒருவரை பிடித்து குற்றம் சுமத்தி அரங்கில் நிறுத்த வேண்டிய கட்டாயம் அரசுக்கு ஏற்பட்டது. இந்த ஊழல்வாதியே அமெரிக்காவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் என்று கூறி அகப்பட்டவர் மீது பழியை போட்டுவிட்டு அரசு தனது பொறுப்பிலிருந்து நழுவ நினைத்தது. இவ்வாறு அகப்பட்டவன் நானாக இருந்தேன். இவர் மீதான குற்றம் பங்கு சந்தையில் 8 நிறுவனங்களின் பங்குகளை அவர் உட்தகவல் வணிகம் மூலம் கையாண்டார் என்று ஆரம்பத்தில் இருந்த போதும் பின்னர் அதுவே 34 நிறுவனங்களின் பங்குகள் சார்ந்த குற்றமாக பெருப்பிக்கப்பட்டது. ஆயினும் வழக்கு விசாரணையின் போது அது மீண்டும் 8 நிறுவனங்கள் சார்ந்ததாக குறைக்கப்பட்டதுடன் கோல்ட்மன் சாக்ஸ் பங்குகளிலும் உட்தகவல் வணிகம் மேற்கொண்டதாக புதிய ஒரு குற்றச்சாட்டும் சேர்க்கப்பட்டிருந்தது. இவரது வழக்கிற்கான முக்கிய காரணமாக இருந்தவரான அரசு தலைமை வழக்கறிஞர் இந்திய பின்னணியை கொண்டவரான பரீத் ஃபராரா நிலவும் சட்டத்தை சற்றும் மதிக்காதவராகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கடுமையாக மிரட்டுபவராகவும் அவமான நடை செய்யப்படும் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டவர்களை அவர்கள் குற்றவாளிகள் என நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படும் முன்னரே கைதிகளாக்கி பொதுமக்கள் பார்க்கும் வகையில் அவர்களது கேலிக்கு உள்ளாகும் விதத்தில் பகிரங்கமாக மக்கள் முன் நடத்தி செல்லும் செயலை அவமான நடை என்பர். இது குற்றம் சாட்டப்பட்டவர் மனோரீதியாக உடைந்து போகச் செய்வதற்கு அரசு தரப்பால் செய்யப்படும் ஒரு வகை நடைமுறையாக அப்போது அமெரிக்காவில் இருந்தது. ராஜ் ராஜரட்னமும் இத்தகைய அவமான நடைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். தான் சுமத்துகிற குற்றங்களை ஒப்புக்கொள்ளும்படி மிரட்டும் ஒருவர் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு எதிராக சாட்சியம் கூறுமாறு அவரது குடும்ப உறுப்பினர்களையும் தொழிற்பங்காளிகளையும் மிரட்டி அழுத்தம் கொடுத்து வாக்குமூலம் பெறுவார் என்றும் அவற்றை செய்ய ஒப்புக்கொள்பவர்கள் குறைந்த தண்டனையுடன் தப்பிக்கலாம் என்று பேரம் பேசுவார் என்றும் அவர் பற்றி விரிவாக நூலில் விளக்கி கூறுகிறார் ராஜரட்னம்.
இத்தகைய நிலைமைகளில் அமெரிக்க ஊடகங்கள் எப்படி நடந்து கொள்பவை, நடந்து கொண்டன என்பதை பற்றி அவர் விவரிப்பதை இன்றைய அமெரிக்க ஊடகங்களின் உலகச் செய்திகளுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் எழுதுகிறார், ஃபெராராவின் பொய்யுரைகளை நம்பத்தகுந்த அரசியல் வட்டாரங்களில் இருந்தும் விசாரணை குழுவினரோடு நெருக்கமானவர்களிடமிருந்தும் கிடைத்த செய்தி கசிவுகள் என்று குறிப்பிட்டு ஊடகங்கள் உலகம் முழுதும் பரப்பிக் கொண்டிருந்தன. நிலைமைகளை கவனத்துடன் ஆராய்ந்து உண்மைகளை கவனத்துடன் வெளியிடாமல் பரபரப்பை மட்டுமே செய்தியாக்கும் ஊடக அசிங்கம் அங்கே நிகழ்ந்து கொண்டிருந்தது. மிகப்பெரிய உட்தகவல் வணிக கும்பலை அரசாங்கம் கண்டுபிடித்தது என ஊடகங்களில் நாள் தவறாமல் செய்திகள் வெளியாகின. ராஜ் ராஜரட்னம் ஏன் குற்றவாளி என விளக்கும் அரச தரப்பு வழக்குரைஞர்களின் உரைகளோடு தலைப்புச் செய்திகள் வெளியிடப்பட்டன. நான் சிறைக்கு அனுப்பப்பட்ட பின்னும் இந்த ஊடக பேரலை ஓயவில்லை. பின்னும் பல வருடங்களுக்கு நானே தலைப்புச் செய்தியாக இருந்தேன். ஊடகங்களின் பொறுப்பற்ற தன்மையும் பொய்களை பணமாக்கும் அவசரமும் அரசு தரப்பு வழக்குரைஞர்களின் சூழ்ச்சிகளுக்கு மூடுதிரையாகின. அவர்களை கேள்வி கேட்க ஆட்களற்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தார்கள். தாங்கள் எண்ணியவற்றை செய்து கொண்டே போனார்கள். இவர்களது அராஜக போக்கு பலரது வாழ்க்கையை நாசமாக்கத் தொடங்கியது. கையில் கிடைத்தவர்களின் தலையிலெல்லாம் ஆதாரமற்ற வழக்குகள் சுமத்தப்பட்டன. ஃபெராரா தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு சட்டத்தின் விதிகளை நளினமாக உடைத்தார். குற்றவியல் வரையறைகளுக்குள் பொருந்தி வராத வணிகத்துடன் தொடர்புடைய வழக்குகளையும் வலிந்து குற்றவியல் வழக்குகளாக்கினார். ராஜ் ராஜரட்னம் அவர்கள் தனது நூல் முழுவதிலும் தெளிவாக தனது பக்கத்து நியாயங்களை கேட்பதை விட தனக்கு எதிராக கோர்த்துவிடப்பட்ட விடயங்களை பற்றி நீதிமன்றத்தின் கவனத்தை குவிக்கும் முயற்சியில் அரசு தரப்பு வழக்கறிஞர் தீவிரமாக இருந்தார் என்று விரிவாக விளக்குகிறார். பொய்யான சாட்சியங்களை சொல்வதற்காக அவர் பல பங்குச்சந்தை வர்த்தகர்களை மிரட்டி பணிய வைத்து தயார்படுத்தியிருந்தார். பத்திரிகை நிருபர்களுக்கும் உண்மை என்ன என்பதை விட அரசு தரப்பின் கருத்துக்களை அப்படியே பிரசுரிப்பதில் தான் அதிகமான அக்கறை இருந்தது. உதாரணமாக, கலியன் தொழில்நுட்பத்துறை முதலீட்டு நிதியத்துக்கு வழங்கப்பட்டிருந்த உரிமம் தொழில்நுட்பத்துறையில் முதலீடு செய்வதாகும். எனவே ஹில்டன் பங்குகளை வாங்கியது சட்டவிரோதமானது என்று ஊடகங்கள் எழுதி தள்ளின. அவை உண்மையில் என்ன நடந்தது என்பது பற்றி சிறிதும் கவலைப்படாமலே அரசு தரப்பு முன்வைத்த குற்றச்சாட்டை அப்படியே எழுதி தள்ளின. ஆனால் உண்மையில் கலியன் தொழில்நுட்பத்துறை முதலீட்டில் 25% நிதியை தொழில்நுட்பத்துறை சாராத துறைகளிலும் முதலீடு செய்யலாம் என்ற விதி இருப்பதை வசதியாக மறைத்துவிட்டு 2009 வரையான காலப்பகுதி வரை கலியனால் அதில் முதலிடப்பட்ட 20% முதலீட்டை மட்டுமே எடுத்துக்கொண்டு எந்தவித ஆய்வுகளுமின்றி சட்டவிரோத முதலீட்டில் ஈடுபட்டதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னதை ஊடகங்களும் அப்படியே எந்த ஆய்வுமின்றி வாந்தி எடுத்தன.
எப்பாடுபட்டாவது அவரை குற்றவாளி ஆக்கிவிடுவதன் மூலம் புகழ் பெற்றுவிட முடியும் என்ற ஆர்வமும் அதன் மூலமாக இதைவிட பெரிய பதவிகளை தான் அடைந்துவிட முடியும் என்ற வெறியும் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் இருந்தது என்பதை மிக தெளிவாக அம்பலப்படுத்துகிறது இந்த நூல். அது மட்டுமல்ல, இதே உட்தகவல் வணிகத்தில் உண்மையாகவே ஈடுபட்ட சிலரையும் அரசு தரப்பு வழக்கறிஞர் மிரட்டியும் குறைந்தபட்ச தண்டனை தர முடியும் என்று பேரம் பேசி மிரட்டியதையும் வழக்கில் ராஜ் ராஜரத்னத்துக்கு எதிரான பொய்ச்சாட்சியங்கள் சொல்வதற்கு தயார் செய்ததையும் பற்றி விரிவான தகவல்களையும் இந்த நூல் தெளிவாக முன்வைக்கிறது. அதை விடவும் மிகவும் தந்திரமான விதத்தில் தொலைபேசி ஒட்டுக்கேட்டல் மூலமாக நடந்த உரையாடல் பதிவுகளிலிருந்து வெட்டப்பட்ட சிறு துண்டங்களை மட்டும் ஒலிக்க வைத்து அவர் குற்றம் செய்தார் என்று நிரூபிக்கும் கீழ்த்தரமான நிலைக்கு தாழ்ந்ததும் அரசு தரப்பு நடந்து கொண்டதை அவர் விரிவாக அம்பலப்படுத்துகிறார். ராஜ் அவர்கள் வழக்கறிஞர் மிகவும் கடின உழைப்புடன் நியாயத்தை நிலைநாட்ட வாதாடிய போதும் அவரது வழக்கு தோல்வியில் முடிந்தது பற்றி இப்படி எழுதுகிறார். ஜோன் டவுட் அவர்கள் தன்னுடைய கடின உழைப்பாலும் சாதுரியமான உத்திகளாலும் என்னை காப்பாற்ற முனைந்தார் என்பதில் சந்தேகமில்லை. எனினும் அரசு தரப்பு வழக்குரைஞர்கள் பொய்ச் சாட்சியங்களையும் முறைகேடாக ஒட்டு கேட்கப்பட்ட தொலைபேசி பதிவுகளையும் சகுனியின் பகடை காய்களைப் போன்று தந்திரமாக கையாண்ட போது வழக்கு அரசுக்கு சாதகமாக முழுமையாக திரும்பிவிட்டது. நாங்கள் பொய்களாலும் சதிகளாலும் தோற்கடிக்கப்பட்டோம். அமெரிக்காவில் அன்று நிலவிய நிலை பற்றி அவரது நூல் இவ்வாறு பதிவு செய்கிறது. 2009-13 வரையான காலகட்டத்தில் உட்தகவல் வணிக வேட்டை என்ற பேரலை வீசிய போது அரசு தரப்பால் 85 நபர்கள் மீது உட்தகவல் வணிக குற்றம் சுமத்தப்பட்டது. தாங்கள் நிரபராதிகளே எனச் சொல்லி என்னைப் போல் உறுதியாக நின்று சட்ட போராட்டம் நடத்திய அனைவருமே வழக்கில் தோல்வியை தழுவினார்கள். இவ்வாறு உறுதியாக நின்றவர்கள் போக எஞ்சியவர்கள் மன்றாட்டு போராட்டத்தை அரசு தரப்பிடம் தந்து பணிந்து போனார்கள். வால்டர் பாவ்லோ என்பவர் ஒயிட் காலர் எனப்படும் உயர் அலுவலர்களுடைய குற்றச் செயற்பாடுகளை ஆய்வு செய்து எழுதுவதில் நிபுணர். தன்னுடைய எழுத்துக்களுக்காக தேசிய அளவில் புகழ்பெற்ற அவர் 19/12/2012 தேதியிட்ட ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் ஒயிட் காலர் பிரதிவாதிகளுக்கு நீதியான விசாரணை கிட்டுமா என்ற தலைப்புடன் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். உயர்குலத்தை சேர்ந்த பிரதிவாதிகளுக்காக ஆஜராகும் புகழ்பெற்ற வழக்கறிஞரான பரிலோட்னிக் என்பவருடைய வார்த்தைகளை அந்த கட்டுரையில் மேற்கோள் காட்டியிருந்தார். அது பின்வருமாறு: ஏற்பட்டிருக்கும் பொருளாதார நெருக்கடியால் பொதுமக்களுடைய வாழ்வு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நிதிச்சந்தை வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிக்க அரசு தயங்குகிறது. குற்றம் சுமத்தப்பட்டவர் நிரபராதி என தெரிந்தாலும் அவர் தண்டனையை பெற்றுக்கொள்கிறார். நாங்கள் கறைபடிந்த ஜூரி முறைமையை கொண்டிருக்கிறோம். முழு சமுதாயமுமே ஒரு பக்கச்சார்பாக வெளியிடப்படும் பொய்களுக்குள் மூழ்கி கிடக்கிறது. நிதிச்சந்தை சார்ந்த வழக்குகளில் எதிர் வழக்காடச் செல்லும் ஒவ்வொருவருமே தண்டனையை பெற்றுக்கொள்வது இதனாலேயே நடக்கிறது.
இந்த நூல் வெளியான பின்னர் அது பற்றிய குறிப்பொன்றை ரியல் கிளியர் மார்க்கெட்ஸ் என்ற இதழின் ஆசிரியரும் பத்தியாளருமான டாம்னி அவர்கள் ஃபோர்ப்ஸ் என்ற இதழில் எழுதியிருந்தார். இந்நூல் பற்றிய ஒரு விரிவான பதிவாக அமைந்த அக்கட்டுரையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதியான ஹால்வெல் பின்னாளில் சொன்ன ஒரு குறிப்பை அவர் சுட்டிக்காட்டுகிறார். ராஜரட்னத்தை அவர்களின் நம்பகத்தன்மை குறைந்த சாட்சிகளுடன் எப்படியாவது வலுவிழக்க செய்வதற்கு வசதியாக அவர்கள் கலையர் நிறுவனத்தின் தொலைபேசிகளை குற்றவியல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒரு அமைப்புக்கு செய்வது போல ஒட்டு கேட்டனர். வழக்கை தலைமை தாங்கிய நீதிபதி ஹால்வெல் பின்னர் ஒருபோது ஒப்புக்கொண்டது போல, ஒரு நடுவர் மன்றத்திற்கு வயர்டேப் சான்றுகள் எவ்வளவு தீங்கு விளைவிக்கும் என்பதை மிகைப்படுத்தி கூறுவது கடினம். ஞாயிற்றுக்கிழமை இரவு உணவுக்கு நீங்கள் என்ன சாப்பிடப் போகிறீர்கள் என்று கேட்க உங்கள் அம்மாவை அழைக்கும் ஒரு பதிவை ஜூரிகள் முன் இயக்குவதன் மூலமாகவே ஒருவரை குற்றவாளியாக்கிவிட முடிகிறது. உண்மையில் ராஜ் ராஜரட்னம் அவர்களது வழக்கில் அதுதான் நடந்தது. ஒட்டுக்கேட்ட தகவல்களாலும் குழப்பகரமான விவாதங்களாலும் பங்குச்சந்தையின் இயங்கு விதிகள் பற்றிய விளக்கமின்மை காரணமாகவும் குழம்பி போயிருந்த ஜூரிகளால் அதன் நுணுக்கமான சட்ட விவரங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. தலைமை நீதிபதியும் ஜூரிகளும் கூட ஊடகங்களில் செல்வாக்குக்கு உட்பட்டவர்களாக இருந்தனர். அதற்கேற்ற வகையில் ஊடகங்களின் மத்தியில் ஃபெராராவினால் மேற்கொள்ளப்பட்ட கருத்துகள் தாக்கம் செலுத்தின. ஆனால் ஃபெராராவுக்கு ராஜின் சகோதரரான ரங்கனுக்கு எதிராகவும் இதே பாணியில் நடத்திய பங்குச்சந்தை தொடர்பாக திட்டமிட்டு புனையப்பட்ட வழக்கில் படுதோல்வியே கிடைத்தது. ராஜ் அவர்களின் வழக்கறிஞர்கள் தமது முன்னைய ஃபெராராவின் வழக்காடு முறையை புரிந்து கொண்டு நடந்ததின் பயனாக அனைத்து ஜூரிகளும் ஒரு மனதாக அவரை விடுதலை செய்யும் நிலை ஏற்பட்டது. இது ஃபெராராவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ச்சியான முடிவாக இருந்தது. நூலின் முக்கியமான கவனத்துக்குரிய ஒரு விடயத்தை இங்கு குறிப்பிடுகிறார். ஃபரீத் ஃபெராராவால் இலக்கு வைத்து வீழ்த்தப்பட்டவர்களில் அநேகமானோர் தென்னாசியர்களே. ஃபெராரா வேண்டுமென்றே தென்னாசியர்களை இலக்கு வைத்தார். ஏன் என்று கேள்வி எழுப்பி அவரது நடவடிக்கைகளை நூலின் இறுதி பகுதியில் ஆராய்கிறார் ராஜ். ஆரம்பத்தில் இப்படியான கருத்துகள் வந்தபோது தான் நம்ப மறுத்ததாகவும் அதன் பின்னான நடவடிக்கைகளை, குறிப்பாக அவரது சகோதரரான ரங்கனின் கைதின் போது அப்படி இருக்கலாமோ என்ற சந்தேகம் அவருக்கு எழுகிறது. இதையடுத்து தொடர்ச்சியாக நடந்த சில வழக்குகளை பார்க்கையில் அதில் ஒரு வகையான உண்மை இருப்பதை அவரால் ஒப்புக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அவர் சொல்கிறார், ஃபர்ஸ்ட் போஸ்ட் இணையதளத்தின் ஆசிரியர் ச. ஜெகநாதன் அமெரிக்காவின் வெள்ளை இனவாத அதிகாரிகள் இந்தியர்கள் மீது தாக்குதல்களை நிகழ்த்துவதற்கு ஃபரீத் ஃபெராராவை பயன்படுத்துகிறார்கள் என்று எழுதினார். அவர் சொல்வதில் முழு உண்மை உண்டு. தேவ்யானியையோ ராஜத் குப்தாவையோ ராஜ் ராஜரட்னத்தையோ ஒரு இந்திய வம்சாவளி அதிகாரி கைது செய்யும் போது அதில் வெள்ளை இனவாதம் இல்லை என்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டுவிடும். நியூயார்க்கில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரியின் மகளான கிருத்திகா பிஸ்வாசுக்கு நடந்தது பலருக்கு நினைவிருக்கும். கிருத்திகா தனது ஆசிரியர்களுக்கு இணையவழி அச்சுறுத்தல் கொடுத்ததாக கைது செய்யப்பட்டார்.
கைவிலங்கிடப்பட்ட நிலையில் கல்லூரியிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட கிருத்திகா 2 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அவர் குற்றமற்றவர் என்று பிறகு தெரிய வந்தது. இவ்வாறு உட்தகவல் வணிகத்தில் ஈடுபட்ட குற்றத்துக்காக ஃபராராவில் வேட்டையாடப்பட்டவர்களில் இன்னொருவர் சஞ்சய் வல்வானி. தென்னாசிய குடியேறி தனது சொந்த முயற்சியால் அடிநிலைமையிலிருந்து முன்னேறி தனது 44வது வயதில் விஷயம் என்ற நிதியத்தில் மேலாளராக பதவி வகித்தவர். 2016 ஜூன் 15 அன்று ஃபெராராவால் அவர் மீது உட்தகவல் வணிக குற்றம் சுமத்தப்பட்டது. அவருக்கு 85 வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கும் என்று ஃபெராராவின் அலுவலகம் மிரட்டியது. ஆனால் அவர் தாம் குற்றமற்றவர் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அவர் நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறும் படங்களை பிரசுரித்தும் அவரை மனோரீதியாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார் என்றும் பத்திரிகைகள் எழுதின. வால் ஸ்ட்ரீட்டை பொறுத்தவரை அவர் வழக்கிலிருந்து மீண்டாலும் புறக்கணிக்கப்படுவார் என்று அவரது சகா ஒருவரும் கருத்து தெரிவித்திருந்தார். 2016 ஜூன் 17 திகதி அவரது விஷயம் நிறுவனம் மூடப்பட்டது. அதன் பின் மூன்றாவது நாள் அவர் தற்கொலை செய்து கொண்டார். இவர் தாம் குற்றமற்றவர் என்று கடைசி வரையில் சொல்லிக் கொண்டிருந்தார் என்று முடிக்கிறார் ராஜ். இறுதியாக நூலில் அவர் குறிப்பிடும் விடயங்கள் முக்கிய கவனத்துக்குரியவை. அவை அமெரிக்க நீதித்துறை அன்று நடந்து கொண்ட விதம் பற்றிய மிக முக்கியமான விமர்சனம் என்று குறிப்பிடலாம். அவர் எழுதுகிறார், என்னுடைய வழக்கு பற்றிய செய்திகளை மைய நீரோட்ட ஊடகவியலாளர்கள் கையாண்ட விதம் எனக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. பொதுமக்களின் நன்மைக்காக எப்போதும் காவல் நாய்களைப் போன்று விழிப்புடன் இருக்க வேண்டியவர்கள் நன்றாக குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஊடகவியலாளர்கள் அரசு தரப்பு வழக்குரைஞர்களின் குமாஸ்தாக்கள் போன்று செயலாற்றினார்கள். அரசு தரப்பு வழக்குரைஞர்கள் பொதுமக்களிடையே எனக்கு எதிரான அபிப்பிராய அலையை உருவாக்குவதற்காக ஊடகவியலாளர்களை பயன்படுத்தினார்கள். அரச விளம்பரங்களை தங்கள் ஊடகங்களுக்கு பெற்றுக்கொள்ளும் பணத்தாசையாலும் தமது பத்திரிகைகள் பரபரப்பாக விற்பனையாக வேண்டும் என்பதாலும் ஊடகவியலாளர்கள் உண்மைகளை திரிவுபடுத்தி மக்களை எளிதில் கவரும் திகிலான கட்டுக்கதைகளை உருவாக்கி வெளியிட்டார்கள். எனது மேன்முறையீட்டு நடவடிக்கைகளின் போது ஓய்வு நிலை நீதிபதிகள் எண்மர் எனக்கு சாதகமாக ஒரு சட்ட ஆய்வறிக்கையை நீதிபதிக்கு கூட்டாக வழங்கியிருந்தார்கள். பேராசிரியர் ராபர்ட் பிளேக்லி அவர்கள் 1968 இயற்றப்பட்ட டைட்டில் 3 வடிவமைப்பின் தலைமை பொறுப்பில் இருந்தவர். அவர் எனக்கு சாதகமாக ஒரு சட்ட ஆய்வறிக்கையை நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருந்தார். அந்த அறிக்கையில் ராஜ் ராஜரட்னத்தின் கைபேசியை முறைகேடாக ஒட்டுக்கேட்ட ஒலிப்பதிவுகள் சட்டப்படி செல்லுபடியற்றவை என்று அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டிருந்தார். பொருளாதாரத்துறை நோபல் பரிசு பெற்றவரான மில்டன் ஃப்ரீமன் உட்தகவல் வணிகம் ஒரு குற்றச் செயல் அல்ல என்ற கருத்தை முன்வைத்திருந்தார்.
இந்த அறிஞர்கள் அமெரிக்க நீதிமுறையின் அவலங்களை கண்டு கொதிப்படைந்திருந்தனர். அரசு தரப்பு நீதி என்ற வெற்றியை அடைவதற்கு வஞ்சகமான பொய்களையே ஆயுதங்களாக உபயோகிப்பதைக் கண்டு கவலை அடைந்திருந்தனர். குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்றாட வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்குரைஞர்கள் பிரதிவாதிகளுக்கு எப்போதுமே அழுத்தத்தை கொடுத்தார்கள். அவ்வாறு மன்றாட மறுத்தவர்களுக்கு நீண்டகால சிறை தண்டனையை நீதிபதியிடம் கூறினார்கள். நீதிமன்றமோ அரசு தரப்பு வழக்குரைஞர்களின் இந்த போக்கை கண்டும் காணாமல் இருக்கிறது. இது அமெரிக்க நீதி முறைமையின் நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் நிச்சயமாகவே நாசமாக்குகிறது. நூல் முழுக்க இவ்வாறான பல முக்கிய தகவல்கள் எவ்வளவோ நிரம்பி கிடக்கின்றன. அவசியம் வாசிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு நூல் இது என்று துணிந்து கூறலாம். சரியாக சொல்வதானால் இந்த நூல் வெறுமனே ஒரு தொழில் முனைவரின் ஒரு காலகட்ட வாழ்க்கை பற்றிய சுயசரிதை மட்டுமன்றி ஒரு சிறப்பான இலக்கிய தரம் மிக்க அபுனைவு நூல் என்ற தகுதியையும் அமெரிக்க நீதித்துறையில் இருக்கும் மிக பலவீனமான பக்கத்தை வெளிப்படையாக அம்பலப்படுத்தும் ஒரு சமூக பொறுப்புள்ள அமெரிக்க அரசியல் சாசனம் பற்றிய விமர்சன நூலாகவும் அமைகிறது. ஆம், அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு அருமையான அமெரிக்க நீதித்துறை பற்றிய ஒரு காட்டமான எதிர்ப்பு குரல் இது. நன்றி.